Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் அண்ணி தான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். ஏன் போயிருந்தேன், எதுக்கு போயிருந்தோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye friends. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோன்றதை உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வண்டியில் போக போகிறோம். போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய், பாருங்கள் நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நான் இதுதான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. நான் வந்து இதை வந்து அன்னி கையில் போட்டு விடுறேன். போட்டு விட்டதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? பிந்தியோ தீதி, தம்பி பிந்தியோ. ஏ மோதிரம் கொஞ்சம். நல்லா இருக்குங்களா? இது வந்து எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இதை நான் வந்து அன்னைக்காக வாங்கினது. அப்புறம் இன்னொன்று வாங்கியிருக்கேன் எனக்காக. இங்கே பாருங்கள், மூக்குத்தி வந்து உடஞ்சிடுச்சுன்னு சொன்னேன்னா அதுக்காக இந்த மூக்குத்தி வாங்கியிருக்கேன். பட் மூக்குத்தி தான் கோல்டு. இந்த திருகாணி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பித்தளை. பித்தளைனா தீதி இது திருவாணி வந்து பித்தளை, திருவாணி வந்து கோல்டில் இல்லை.
हाँ।
இன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் லைவ் வருவோம். 8 மணிக்கு கரெக்டாக லைவ். ஓகே தீதி?
हाँ।
8 மணிக்கு லைவ் வருவோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய்
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்தாச்சு. எங்கே வரோமோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி கடைக்கு தான் வந்திருக்கோம். எதனால் வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வந்துட்டோம். இது ஒரு பெரிய கடை தான். ஆனால் இந்த கடையில் நாங்கள் தேடி போனது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி தான் பார்க்குறோம். சத்தியமாக சொல்கிறேங்க, என்னால் நம்பவே முடியல. இங்கே எப்படி இருக்குது மூக்குத்தி? வெறும் மூக்குத்தி மட்டும்தான் இருக்குது, திருவாணி இல்லை. நம்ம ஊர்லலாம் வந்து இந்த மாதிரி இருக்காது. ஆனால் பட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்த கடையில் வந்து கிடைக்கல. அங்கேருந்து இது ரெண்டாவது கடைக்கு நாங்கள் வந்தாச்சு. இந்த ரெண்டாவது கடையில் வந்து தேடி செலெக்ஷன் பண்ணி எடுத்தோம். இந்த மாதிரி கம்பி இருக்குது. இதை வந்து கம்பியை வந்து வளைச்சி தான் கொடுப்பாங்க அவங்க போடுற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு சில டைப்லாம் இருந்தது. பட் ஆனால் அது எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் த்ரெட்டு வச்ச மாதிரி திருவாணி வச்ச மாதிரி பார்த்தோம். பட் அதுக்கு வந்து திருவாணி வந்து கோல்டில் போட்டு கொடுக்க மாட்டாங்க, கவரிங்கில் தான் போட்டு கொடுப்பாங்களாம்.
இங்கே பாருங்கள், அண்ணி வந்து நான் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கா, இருந்தால் எடுத்து கொடுங்க அப்படின்னா, இல்லை இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த கடையில் ஒன்று பார்த்து செலெக்ஷன் பண்ணி வேறு காட்டுறேன்னு சொன்னாங்க, காமிச்சாங்க. வேறு ஒன்று பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்தோம். பட் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன எடுத்திருப்பேன் அப்படின்றத பாருங்கள். இங்கே அண்ணியை நான் வந்து எனக்கு பார்த்து எடுங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் வந்தவங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பார்த்து ஒரு 4 வந்து செலெக்ஷன் பண்ணி இந்த கடையில் வந்து ரெண்டாவது கடையில் தேடி எடுத்து வச்சோங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா வந்து பொறுக்கி பொறுக்கி நான் அண்ணியும் வந்து டிசைன் வந்து பார்த்து பார்த்து எடுத்து வச்சோம். ஆனால் ஒரு சில டிசைன்லாம் வந்து நல்லாவே இருந்தது. பட் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா பாருங்கள், இது ஒரு சிம்பிள் ஹார்ட்டு போட்டு ஒரு நடுவில் ஒரு கல், இது சுற்றி வந்து கல் வச்ச மாதிரி இருந்தது. நிறைய டிசைனுமே ஒரு 4-5 டிசைன் எடுத்து வச்சாங்க. பட் ஆனால் நம்ம ஊர் மூக்குத்தி மாதிரிலாம் இங்கே கிடைக்கவே இல்லை. இது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை சுத்தமாக. அதிலேருந்து ஒன்று தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சோங்க நாங்கள். ஆனால் அது அந்த மூக்குத்தியுடைய ரேட்டு கேட்டால் 2500 சில்லற சம்திங் சொன்னாங்க அவங்க. சத்தியமாக சொல்கிறேன், அதுக்கான ஒர்த்தே கிடையாது. அது எந்த மூக்குத்தின்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துட்டே இருங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து வச்சாங்க. பட் எனக்கு பிடிக்கல. நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து 2500 ரூபா சொன்னாங்க. 2500 ரூபாய்க்கு மேலே தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இது வந்து அண்ணி நல்லாயிருக்கு, உனக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானும் போட்டு பார்த்தேன். ஆனால் பட்டு ரேட்டு சொன்னதுனால அது வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் எடுத்தது. பட் ஆனால் ரேட்டு வந்து எங்களுடைய பட்ஜெட்டுக்கு எங்ககிட்ட இல்லை. பார்த்தீங்களா, அண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கம்மல் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு நகை எடுக்க வந்துட்டு இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க யார் என்னன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு போய் பேசி கம்மல் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இதை வந்து நாங்கள் வந்து வெயிட் போட்டு எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது அப்படின்ட்டு கேட்டு சொல்ல சொன்னோம். அவங்க கேட்டு சொன்னாங்க. பட் ஆனால் அது அந்த அளவுக்கு அது ரேட்டு கொடுத்து வாங்குற அளவுக்கு 2800 என்னவோ சொன்னாங்க. ஆனால் அந்த ரேட்டுக்கு அது ஒர்த்தே இல்லை அப்படின்றது தெரிய அது வந்து அந்த ரேட்டுக்கு உண்டான ஒர்த்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், இல்லை நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்து ஒவ்வொரு சில விஷயத்த மட்டும் இன்னொருத்தவங்களுக்கு அவங்க வந்து மேரேஜுக்கு நகை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கணக்கு போட்டுருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நானும் அந்த கடையில் மங்களசூத்திரம் இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மங்களசூத்திரம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வாங்கணும். பாருங்களேன், இந்த மங்களசூத்திரம்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் கோல்டு தான் இது.
பார்த்து நான் இதெல்லாம் ஐயோ இந்த மாதிரி நம்ம வாங்கணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து ஆசைப்பட்ட விஷயங்க தான் இது. ஓகே, நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்தாச்சு. அந்த கடையை விட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு வந்தோங்க. அங்கேருந்து இன்னொரு கடைக்கு வந்தோம் இல்லைங்க. அந்த கடையில் பார்த்து அண்ணி வந்து ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அண்ணி ஒன்று செலெக்ஷன் பண்ணாங்க. செம்மையாக இருந்தது. அது போட்டு பார்த்ததுக்கு இதுதான் அது நல்லா இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இங்கே போட்டுக்க இப்படி தான் இருக்குது. அதனால் வந்து பை சான்ஸ் இல்லாமல் இருக்கிறத விட இதையே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க கேட்டுகிட்டு இருந்தாங்க அண்ணிக்கிட்ட, இவங்க யார் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி சொல்லிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டு பொண்ணு, நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த மோதிரம் வாங்கினேன். இந்த மோதிரம் வந்து நான் அன்னிக்காக வாங்கினது. நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, அன்னைக்கு வந்து ஒன்றும் நீங்கள் வந்து அக்காவுக்கு வாங்கிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா அக்காவுக்கு ஒன்று வாங்கினேன். இங்கே பாருங்கள், இது வந்து மூக்குத்தி வந்து கோல்டு, பட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான திருகாணி வந்து கோல்டு இல்லை. இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டு வந்து திருகாணிக்கு வந்து போட்டோம். ஆனால் இது கோல்டு திருகாணி இல்லை. பாருங்களேன் எப்படி விற்கிற திருவாணி தான் இது. இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் கிடைக்குமா? என்ன பண்ணுறது, இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டு தட்டி எங்களுக்கு கொடுத்தாங்க இவங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கரெக்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டோம் நான் அண்ணியும். இங்கே வந்து மோதிரம் வந்து நம்மளுக்கு பெரிய சைஸு பிடிச்சிருந்து, ஆனால் அது சின்ன சைஸாக இருந்ததுன்னா தட்டி எடுத்து கொடுப்பாங்க. இந்த கடையில் நாங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து 5வது வருஷம் கல்யாண நாளுக்கு மாமா இந்த கடையில் வந்து மோதிரம் எடுத்து கொடுத்துருக்காங்க. டிசைன் பிடிச்சிருந்தது. அது ரொம்ப பெருசாக இருந்து சின்னதாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பெருசாக்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. இதுதான் நான் வாங்கினது. எப்படி இருக்குது பாருங்கள். அன்றைக்கி இந்த மோதிரம் வாங்கியிருக்கேன். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோன்றதை எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த மூக்குத்தி தான் வாங்கியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, டிசைன் நல்லா இருக்கா இல்லையான்னு. இங்கே இந்த மாதிரி தான் கிடைக்கும். என்ன பண்ணுறது? இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து அண்ணி வந்து வெளியில் வந்து மோதிரத்தை எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இது பக்கத்தில் ஒருத்தவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கெல்லாம் வந்து பீஸ் ரேட்டு தான் ஒவ்வொன்று. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் வந்து இங்கேயும் ஒரு ஒரு கடையில் வந்து கோல்டு கவரிங் எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. பார்த்து உஷாராக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கேன் நம்மளை ஏமாற்றிடுவாங்க. மாமா நீங்கள் போய் வாங்காத, ஏமாற்றிடுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க.
நாங்கள் வாங்கியாச்சு. வாங்கிக்கின்னு கிளம்பியாச்சு.
அதுக்கப்புறம் சின்ன சைஸ்லேயே இருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு பில் பே பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மூணு கடைங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, ரெண்டு, மூணாவது கடையில் தான் எங்களுக்கு கிடச்சிது. இந்த மளிகை கடையில் வந்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கினோம். இது மெடிக்கல் ஷாப்பில் வந்து மாமாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைல்ல, அதுக்காக மெடிசன் வாங்கினோம். இந்த மாமாவுக்கு வாங்கின மெடிசன் எல்லாமே சேர்த்து 100 ரூபாய் ஆச்சு. மருந்து மட்டும் வேணாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அண்ணிக்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன், ரேட்டு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த மருந்து தான், இந்த மாத்திரைங்க தான் பாருங்கள். இந்த மாத்திரைங்க 100 ரூபா. ரேட்டு ஜாஸ்தி தானே, நீங்களே சொல்லுங்கள். அடுத்தது அண்ணி வந்து லைனிங் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கடையை பார்த்தா ஸ்நாக்ஸ் கடை மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இந்த கடைக்குள்ளே வந்து ப்ளவுஸுக்கு லைனிங்கு, பால்ஸு எல்லாமே விற்கிறாங்க அப்படின்னும் போது என்னால் நம்பவே முடியல. அதையும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இந்த கடைக்குள்ளே வந்து ஒரு கடைன்னு ஓப்பன் பண்ணால் அந்த அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிக்கனு, முட்டை. இங்கே பாருங்கள், கண்ணுக்கு எதிர்க்கே எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்குது. ஆனால் இது ஹெல்தி இல்லை, இப்போதைக்கு ஹெல்தி இல்லை, சாப்பிடக்கூடாது அப்படின்னு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்தேன். அண்ணிக்கிட்ட கேட்டேன், சாப்பிட்லாமா அண்ணி அப்படின்ட்டு. அண்ணி இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்ததுக்கு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அதுக்கப்புறம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட்றதுக்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப நானும் அண்ணி வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் 3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு இந்த மார்க்கெட்டுக்கு வந்து இந்த மாதிரி. அதனால் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். இங்கே பார்த்தீங்களா அண்ணியை, ஏதோ ஒரு வண்டி போச்சுன்னு சொல்லிட்டு அதை தேடினாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் இருந்தது, அதையும் சாப்பிட்டேன் நான். அண்ணி பாருங்கள் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க ஒன்று நான் ஒன்று சாப்பிட்டோம். செம்ம ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு மார்க்கெட்டு ஈவினிங் நல்லபடியாக எல்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்தாங்க இந்த ஸ்நாக்ஸை வந்து. அப்பா, அம்மா, அண்ணா இருக்காங்க, மாமா இருக்காங்க, பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் இதை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இதில் என்ன ட்விஸ்ட்டு,
போயிட்டு எவ்வளோ நேரம் கழித்து இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வராங்க பாருங்களேன். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு என்னை கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். அதனால் நான் ரோட்டில் இருக்கேன். பால்ஸு, அதுக்கப்புறம் இது நூல், இதெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா சென்னையிலே வாங்கி வந்துருக்கலாம். சென்னையில் கம்மி ப்ரைஸ்.
இது நம்ம கூட இது முறுக்குக்கெல்லாம் போடுவோமே அது, உப்பு.
ଆକୁ ରଖିଦେଉଛି।
ஆ, எப்படி ରଖିଦେବି? சீனி, அதுக்கப்புறம் இதுவும் உப்பு தான், கல் உப்பு. இது வந்து அக்காவுக்கு வந்து இங்கே பாருங்கள், நூல், பால்ஸு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சென்னையிலே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கலாம். இது 85 தீதி. ஆ, இது வந்து 85 ரூபா. இது ஃபுல்லாக இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம. பார்த்தீங்களா, மார்க்கெட்டுக்கு போய் இதை வாங்கினோம்.